ஏய் என்னடி இது டிப்பர் லோடு ஏற்றி வைக்கிற மாதிரி?
அம்மாவே பய ஏ அந்த அம்மா ஏன்டி பயமுறுத்துற?
என்னடி இது?
ஏய் நடுவுல என்ன சகப்பு கால தொங்குது?
இளங்கொடி தொங்குதுன்னு நினைக்கிறேன்.
என்னடி அதுக்குள்ளயுமா தொங்குது?
ஏ ஆலமரத்தில் கட்டணும். இது என்னடா அது
ஏய் என்னடி இப்பதான் போன அதுங்களும் இப்படி வர தள்ளிக்கிட்டு?
என்னடி கலந்துக்கிட்டு வந்து
இதுக்கு யாரு காரணம்?
ஏய் இந்தாடி எங்க எப்படி நெல்லு? என்னடி இது கம்பூச்சில தேன்றாட்டி கட்டின மாதிரியே இருக்கு.
ரொம்ப மேலே இருக்குதா மாமா? ரொம்ப மேலே இருக்கா? சரி இறக்கி கீழே வச்சுக்கோங்க.
கொஞ்சம் என்னடி புள்ளிய பூரா கீழே வந்துருச்சு மொத்தமா.
சொன்னதெல்லாம் கேக்குது.
ஏண்டி வைத்தியர் என்னடி சொன்னாரு?
நம்ம பிள்ளை சொல்கிறேன், வைத்தியர்கிட்ட போனேன் மாமா, அவர் விரலை விட்டு பார்த்தாரு.
எது மாட்டாட்டுறது போனியா?
இல்லை இல்லை கணக்கு பண்ணி விரலை விட்டு பார்த்தாரு.
அப்படியா? என்ன சொன்னாரு?
ஆடி பாடி வேலை செஞ்சால் குழந்தை நல்லபடியாக பிறக்கும்டாரு.
அப்ப அதனால இப்ப ஆடி பாடுங்கிற ஆடும்போது புள்ள நழுவிரும்ல.
ஆமாம் ஆமாம், பிள்ளை கீழே விழுந்துடக்கூடாது, அடியில் தொட்டி கட்டி வச்சிருக்கேன் தங்கிக்குவேன்.
ஏண்டி ஒரு புள்ளையா இருந்தா அதுல தொங்கும், இது பார்த்தா நம்ம பத்து பதினஞ்சு புள்ள உள்ள இருக்க மாதிரி தெரியுது.
இது பிள்ளையா புளி மூட்டையான்னு தெரியல.
பழக்கமே சரியில்லையே.
சரி அவ ஆடணுமா? சு அவள் சுகப்பிரசவம் ஆகணுமா?
அந்த அம்மா மிரண்டு போய் நிக்கிறாங்க பாவம்.
ஆடுங்க.
ஏண்டி
ஆமாம்,
என்னம்மா
என்னடி பொய்க்கால் குதிரை மாதிரியே வந்து நிற்கிற?
சும்மா இருங்கம்மா, இது வேற குடலெல்லாம் கீழே கலந்து தொங்குது.
ம் ம் சரி, உன்னால் முடியாது எதுவுமே.
ஐயோ,
நீ என்ன பண்ணுற? அப்படி போய் ஓரமாக உட்காந்து.
அப்படி ஓரமாக போய் உட்காந்தது தான் பிரச்சனை. உங்களோட இருந்திருந்தால் அவ்வளோ பிரச்சனையாக இருக்காது.
அப்படி என்ன பிரச்சனை? நீ ஏன் எது எல்லாத்தையும் பிரச்சனையாவே நீ நினைக்கிற?
ஏம்மா ஆ
ஏண்டி, நாங்கள் பறவை விரட்ட போகிறோம், உன்னால் ஆடி பாடி விளையாட முடியாது.
ம் ம்
நீ ஒரு புள்ளத்தாச்சிக்காரி புள்ள, அதனால அப்படி போய் நீ உட்காந்து நாங்கள்
ம் ஆ அப்படி உட்காந்ததான் பிரச்சனைங்கிறேன். சைஸாக வந்து உட்காந்து ஆ ஐயோ அவன் சேரை போட்டாலும் விட மாட்டேன்ட்டாம்மா.
சரி, அப்போ பேசாம நீ என்ன பண்ற? சேர் போட்டு உட்காந்துக்க. அப்ப நீ படுத்துரு, பாய போட்டு தூங்கிரு.
படுத்ததான் இப்போ சிக்கல். ஆ அப்படி தாண்டி படுத்துட்டேன்னு தெரியாமல் அது ஏன் கேட்குற?
ஏண்டி இம்புட்டு வாய் பேசுறியே, எதுவும் சாப்பிட்டியா?
ஆ ஆ எங்கே சாப்பிட்றதுமா?
ஆ
ஆ இரு,
இல்ல இல்ல இம்புட்டு வாய் பேசுறோம், அப்ப கத்தி இருக்கலாம்ல.
எங்கே கத்த விட்டேன்? அவன் தான் வாயை அடைச்சிட்டானே.
என்ன தடி
சரி, நீ இப்போ என்ன பண்ணலாம்னு முடிவில் இருக்க?
அதுதான் பண்ணிட்டானே, நான் எங்கே பண்ணுறது?
நான் இப்போ பறவை விரட்ட போகிறேன்,
இன்னெல்லாம் இந்த நிலைமை, அதனால தான் இந்த நிலைமையில் நிற்கிறான்.
ஆமாம்,
பறவை விரட்ட போகிறேன். இந்த ஒரு விரட்டில் ஒன்று அது போகணும், அப்படி இல்லைன்னா நம்ம.
நம்ம போயிருவோம்.
ஆமாம், அதனால ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம் காண கருங்குகளே ஆலோலம் காண கருங்குடி ஆலோலம். கள்ளத்த மெதுவா மெதுவா ஆடுறி அடியே, கள்ளத்தார மெதுவாடு, கள்ளத்தார கூட்டங்களே ஆலோலம் சோ சோ.
என்னடி பல்ட்டியா புள்ள வாய் வழியா வந்துருடி.
ஏமா மாசமான பொம்பளை பெல்ச்சி அடிக்காதா?
ஏண்டி அறிவு கட்டவள, புள்ளத்தாச்சிக்காரி, நீ ஒழுங்கா மெதுவா ஆடுன்னு நான் அதுலயே பயமா இருக்கேன்.
சரி சரி, இது வேற கலண்டுக்குது.
நீ என்னடி இப்படி பல்ட்டி அடிக்கிற?
சரி விடுங்க விடுங்க.
வாய் வழியா வந்து உழுவ போகுது பாருப்ப.
உனக்கு பிறக்கிற புள்ள எப்படி இருக்க போகுதோ தெரியல. பறவைகிடம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. பறவைகிடம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு.
எங்க பிள்ளைய காணோம்? ஏ பிள்ளைய காணோம்.
ஐயோ பிள்ளைய காணமே. ஏய், இவன் ஏதோ மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறா, பிள்ளைய காணும் சொல்லல.
ஏய் புள்ளைய காணான்னு சொல்லிடி பாப்போம். அட பக்கம் வேலை என்னங்க, நிப்பாட்டுங்க.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த
ஏன்
மாற்றி மாற்றி. ஏய் லூசு முண்டை, எங்கிட்டி மாட்ட, திருப்பி மாற்றி.
அடி மண்டையில முளைச்சிருச்சுடி. அடி பின்னாடி. ஐயோ கடவுளே. அம்மா
என்னடி இது யானைக்கு மூலம் தள்ள மாதிரி இருக்கு?
இந்த அம்மா பறவையே விரட்டிட்டாங்க போ.
ஏண்டி என்ன யானைக்கு மூலம் தள்ள மாதிரி இருக்கு?
எவனோ எவனோ ஊர் சுத்திக்கு போயிருந்தேன் போல, சித்தி சித்தியா வரேன். அம்மா வாங்கம்மா, பயப்படாங்க.
கண்டிச்சு விளையாடி புள்ளைய.
அடி அ
ஏம்மா எப்படியோ சோப்பிரசம் ஆனா சரி, பாடு மீதி பாடி சோ
போடு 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 போடு.
பரமகினம் சேரு கூட்டங்களே கையிலே கவனிக்கு பாருங்களே.
சோ
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசை.
தாசையா
ஆரவாரம் செய்வது உங்க வாசையா, நீங்க ஆரவாரம் செய்வது.
உங்க வாசையா. ஏண்டி வரும்போது நல்லா தாண்டி வந்தேன், போகும்போது இப்படி ஆயிடுச்சு எல்லாம்.
போட்டு அள்ளிக்கிட்டு அள்ளிக்கிட்டு போ.
பிள்ளை.